Hi, welcome to Iraivi. இன்னைக்கு வந்துட்டு ஒரு tips தாங்க பார்க்க போகிறோம். நிறைய கஸ்டமர் வந்துட்டு ஃப்ரண்ட் நெக் வந்துட்டு நல்லா கீழே வந்து ப்ராடாக கேட்குறீங்க. அதுவும் ஒரு செலிபிரிட்டியோட பிக்சர் எல்லாம் அனுப்பிச்சு அந்த மாதிரி எனக்கு வந்து ப்ராடாக வேணும்னு கேட்குறீங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு நான் தனித்தனியாக நிறையா வந்துட்டு நம்மளோட கஸ்டமருக்கு நான் சொல்லியிருக்கேன். பட் இது எல்லாத்தோட மைண்ட்லேயும் இருக்கிற ஒரு விஷயம். அதனால இது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுனால நான் வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் டெய்லர்ஸ் பார்க்குறீங்கன்னா உங்களோட கஸ்டமர்ஸ் அந்த மாதிரி கேட்குறாங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்க தெரிஞ்சுப்பாங்க. என்னன்னா இப்போ நான் வந்து இன்னைக்கு அதுக்காகவே வந்துட்டு இந்த சாரீ வந்துட்டு வேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து இது ட்ரையலுக்காக இந்த பிளவுஸ் தைச்சிருக்கேன். இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு நல்லா வந்துட்டு நான் ப்ராடாக தான் வந்துட்டு நெக் வச்சிருக்கேன். நான் யூஸ்வலாக இப்படி வைக்க மாட்டேன். நான் நார்மல் எப்படி ரவுண்டு வைப்பேனோ அதுதான். இது வந்து இதுக்காகவே வந்து வச்சது. ஸோ நீங்கள் ஒரு செலிபிரிட்டியோட ஒரு பிக்சர் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க மோஸ்ட்லி இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. நல்லா இந்த இடத்துலையும் கழுத்து சம்டைம் வந்துட்டு ப்ராடாக போட்டிருப்பாங்க. நீங்கள் அவங்கள மாதிரி போடணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா சில விஷயத்த நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கழுத்து வந்து ப்ராடாக போடுறப்போ நீங்கள் இன்னர் போடுறீங்க, அதாவது பிரேசியர் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல ஸ்டாப் தெரியும். நான் வந்து உள்ளே நல்லா தள்ளி விட்டு இப்போ ஒரு வீடியோ எடுத்தேன், அதுக்காக நல்லா தள்ளி விட்டுருக்கேன். பட் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் தெரியும். இப்போ கூட உங்களுக்கு மைல்டாக தெரியும். ஸோ அந்த மாதிரி மைல்டாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இந்த சைடு எனக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் சாரீ மறைச்சதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை பரவாயில்ல எனக்கு இப்படி தான் போடணும்னு ஆசை அப்படின்னா நீங்கள் தாராளமாக போடுங்க. அதுக்கு நீங்கள் வந்து பிரேசியருக்கு பதிலாக நீங்கள் பேட் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கப்பு பேட் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அது யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குற செலிபிரிட்டி எல்லாருமே இந்த மாதிரி தான் வேர் பண்ணியிருப்பாங்க இல்லை, அவங்க அவங்க ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி இன்னர்ஸ் போடுறாங்களா, இந்த மாதிரி பேட்ஸ் யூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால ஒரு வேளை உங்களுக்கு அப்படி தைக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த பிளவுஸ்க்கெல்லாம் வந்துட்டு பேட் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னர்ஸ் போடாமல், சரிங்களா? அப்புறம் இன்னொன்று, அவங்க வந்து சாரீ கட்டுறாங்க அப்படின்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் மடிப்பு இப்படி இருக்காது. கரெக்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா இப்படி இந்த மாதிரி இப்படி இழுத்துட்டு இருப்பாங்க. இங்கே இப்படி தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும், நிறைய பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அப்படி வந்து நம்ம போடவே மாட்டோம். இந்த ஃபர்ஸ்ட் மடிப்பு நல்லா இப்படி தான் போடுவோம், கரெக்டா? ஸோ இப்படி போடுறப்ப நீங்கள் என்னதான் ப்ராடாக ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அது பெருசாக தெரியாதுங்க. ஸோ இந்த வித்தியாசத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு போடணும்னு ஆசைப்படுறதுல எந்த தப்பும் இல்லை. பட் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் டிசைனர்கிட்டயோ டெய்லர்கிட்டயோ நீங்கள் கேட்டுட்டு நீங்களும் அதே மாதிரி தாராளமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த tips கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய tips பார்க்கணும் அப்படின்னா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த tips வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.